தமிழ் சமூகத்தில் வந்து நிலைக்குடிகள், அலைக்குடிகள் அப்படின்ட்டு இரண்டு விதமான அமைப்புகள் இருந்திருக்குது. அதில் கவிஞர்கள் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வந்து அந்த பாணர்கள் வாழ்க்கை முறை. ஒரே இடத்துல தங்காமல் தொடர்ந்து வந்து பயணிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து தமிழ் கவிஞர்கள் தொடர்ந்து அந்த வாழ்க்கை முறையை பேணி வந்திருக்கின்றாங்க. அப்போ அந்த பாணர்களை ஆதரிப்பதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு புரவலர்கள் அவங்களுக்கு இருந்திருக்கிறாங்க. கம்பருக்கு வந்து சடையப்ப வள்ளல் இருந்திருக்கிறார். அப்படி யவனிகாவுக்கு தன்னுடைய நான் அவதானித்த வரைக்கும் ஒரு கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக தொடர்ச்சியான உதவிகளை செய்து வரக்கூடிய ஒரு புரவலராக இருக்கக்கூடியவர் நண்பர் கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் தொடக்க உரையாற்றி இருப்பது மிகவும் மகிழ்ச்சியானது. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை இந்த யவனிகாவுக்கு அந்த நிதி நல்கை வழங்கக்கூடிய அந்த எண்ணத்திற்கு ஒரு முதற் புள்ளியாக இருந்தவர் நண்பர் அசதா அவர்கள். அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். யவனிகா ஸ்ரீராம் என்ற தமிழின் முக்கிய கவியாளுமையை கொண்டாட நம்ம கூடியிருக்கிறோம். இந்த கரிகாலன் சொன்னது போல் இந்த நிதி சேகரித்தல் அப்படிங்கிறது நான் எதேச்சியாக சொன்னது தான். ஒரு பேச்சுவாக்கில் சொன்னேன். ஆக்சுவலாக நானும் கன்றாயத்தனம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு எண்ணமாக வந்தது, அது சொன்னேன். அதை முழுக்க செயலோடையும் கொடுத்தது கரிகாலன் தான். நான் ஒரு 99% அவரோட இது, நான் 1% தான் என்னோடய பங்கு இதில். இப்போ பூபதி ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு மாதிரி தமிழ் கவிதையோட வரலாறை எல்லாரையும் வச்சு அழகாக சொன்னார். அப்போ வந்து இப்போ வரைக்கும் எப்படி வந்திருக்கோம், அதில் யவனிகாவோட இடம் என்ன அப்படிங்கிற மாதிரி. யவனிகாவோட கவிதைகளை சங்கர் மாதிரி ஆட்கள் நல்லா பேசுவாங்க. சங்கர் ரொம்ப ஆழமாக பேசக்கூடும். இப்போ நான் வந்து இந்த கவிதை Living in Parts of Asia அப்படிங்கிற வந்து தொகுப்பை பற்றி மட்டும் சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம தமிழ் கவிதை பார்த்திங்கனாக்கா உலகத்தில் எந்த மொழியில் எழுதப்படுற கவிதைக்கும் குறையாதது அப்படிங்கிறது தான் என்னுடைய வாசிப்பு, என்னுடைய குறுகிய அந்த வாசிப்பை வச்சு சொல்கிறேன். அதே போல் இந்திய அளவிலுமே இந்திய மொழிகளில் எழுதப்படுற கவிதைகளுக்கோ இல்லை கவிதை சார்ந்து செயல்படுற இல்லை நிகழ்கிற விஷயங்களுக்கோ தமிழ் கவிதை வந்து சற்றும் சளைத்ததல்ல. சொல்லப்போனால் ஒரு படி மேலே தான் இருக்குது தமிழ் கவிதை. இங்கே கவிதை சார்ந்து நடக்கிற விஷயங்கள், பேச்சுக்கள், அதில் முனைப்புகள் அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு வைப்ரண்ட்டாக இருக்கிறது. தமிழ் போய்ட்ரியை பற்றி எப்பயுமே ஒரு ஓயாத பேச்சு இருந்துக்கிட்டே இருக்குது, அதிகமாக கவிஞர்கள் மத்தியில்.
அவங்க இது ஒரு உயிர்ப்புள்ள ஒரு இயக்கமாக அப்படியே அதை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் என்னென்ன உள்ள இயங்குகிற விஷயங்கள், அதோட இயங்கியல் என்ன, அதனுடைய வடிவம் என்ன, மொழி என்ன, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத பலதை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதனோட விளைவு தான் வந்து நல்ல கவிஞர்கள் உருவாகிறதும், தமிழுக்கு நல்ல கவிஞர்கள் கிடைக்கிறதும். இப்போ இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சுன்னு சொன்னீங்கன்னா, யவனிகா மாதிரியான முன்னோடிகளோட காலத்தில் தொடங்கினது தான். எனக்கு ஞாபகம் இருக்குது, 1995 ஜனவரி மாத கணையாழியில் என்னுடைய முதல் கவிதை பிரசுரமாகுது, வானமும் கூரையும் அப்படிங்கிற தலைப்பில். அதில் தான் யவனிகாவோட இரவு என்பது உறங்கல்ல கவிதை வந்தது. ஆக்சுவலாக என்னோடய கவிதையை விட எனக்கு ரொம்ப ஈர்த்த கவிதை அந்த கவிதை. நான் யவனிகா ஸ்ரீராமனா யாரோ ஒரு பெண் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் அங்கே ஆரம்பித்த அந்த இதை கொஞ்சமும் சமரசம் செஞ்சுக்காம ஒரு 30 வருஷமாக ஒருத்தரால் இயங்க முடிஞ்சிருக்கு. இப்போது அலைக்குடின்னு சொன்னார் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை மேற்கொண்டு அது முழுக்க முழுக்க கவிதைக்காக ஒப்பு கொடுத்துட்டு யவனிகா பண்ண விஷயம். ரைட். இப்போ நம்ம இந்த டிரான்ஸ்லேஷனை பற்றி நம்ம பேசும்பொழுது, இப்போ தமிழிலிருந்து நன்கறியப்பட்ட கவிஞர்கள் ஆங்கிலத்தில் எத்தனை பேர் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு பெரிய எண்ணிக்கை இல்லை. நாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து என்ன செய்கிறோம்னா, நம்ம கைக்குள்ளே தான் வச்சு பார்த்துக்கிறோம், அழகு பார்த்துக்கிற மாதிரி அது ஒரு விஷயமா இருக்குது. இருப்பினும் இங்கே கனியமுது அமுதமொழி வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 50 கவிதைகள் கிட்ட எடுத்து யவனிகா ஸ்ரீராமோட தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அது அவங்க முன்னுரையில் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லிடுறாங்க. இதை நான் ஒரு ரீடர்ஸ் ட்ரிபியூட்டாக பண்ணுறேன், நான் ஒரு வாசகருடைய ஒரு ட்ரிபியூட்டாக என்னோடய போயட், எனக்கு பிடிச்ச போயட்டுக்கு பண்ணுறேன் அப்படின்னு இருக்காங்க. அதில் அவங்க ரொம்ப நல்லாவும் அந்த ஆங்கிலத்தில் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க கவிதைகளை. பொதுவாக சில விஷயங்களை நம்ம சொல்லிடலாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறதுல. நானுமே சில கவிதைகளை மொழிபெயர்த்து சில பத்திரிகைகளில் பிரசுரமாயிருக்கு. அதாவது மற்ற கவிஞர்களோட மனுஷபுத்திரன்லேருந்து மோகன் ரங்கன், கண்டராதித்தன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். அப்போது எனக்கு வந்து முழுமையான திருப்தி இருக்காது. ஒரு தமிழ் கவிதையை எடுத்துக்கிட்டோம், அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறோம் அப்படின்னும் பொழுது உண்மையாகவே திருப்தி இருக்காது. ஏன்னா முழுசாக வந்து ஒரு கவிதையை வந்து ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்க்கவே முடியாது. Translation is what's lost in, sorry, poetry is what is lost in translation அப்படின்னு சொல்லுவாங்க. மொழிபெயர்க்க முடியாததான் கவிதை அப்படிங்கிறதோட அர்த்தம் அது. அப்படின்னும் பொழுது நம்ம மொழிபெயர்க்காமல் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம இந்த கிளாஸ் வால்ஸை தாண்டி போயிட்டே இருக்கணும் நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள். அப்புறம் இன்னொரு கலாச்சாரத்தை, மொழியை, இலக்கியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மொழிபெயர்ப்புகள் அவசியம் அப்படின்று நினைக்கிறேன். அப்போது எனக்கு தெரிஞ்சு சங்கம் போயிட்ரி வந்து ஏ.கே. ராமானுஜன் வழியாக போச்சு. அதுக்கப்புறம் ஒரு முறையான தமிழ் கவிதைக்கான அறிமுகம் எங்கேயுமே நடக்கலைன்னு தான் சொல்லணும். அது ஒரு அரை நூற்றாண்டு ஆயிருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கோம், நம்ம வேறால் போட்டுக்கிறோம், நம்ம இதை வச்சுக்கிறோம், நம்ம இதை யார், இதோட வாசகர்கள் யாருன்னும் பொழுது நமக்கு பதில் சொல்ல தெரியல. அப்படி இருந்து நம்ம அந்த வேலைகளை செய்கிறோம். இந்த வேலைகள் வந்து ரொம்ப முக்கியமான வேலை. மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது நம்முடைய கவிதைகளை இன்னொரு மொழிக்கு, அதாவது ஆங்கிலம் அப்படின்னும் பொழுது அது உலக வாசக பரப்புக்கு போய் சேர்ற ஒரு விஷயம். அந்த மாதிரியான கவிதைகளை பண்ணணும். இதில் சில அவதானங்கள் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று வந்து எப்பயுமே வந்து உலகளாவிய ஒரு கண்டெம்பரரி பொயிட்ரி லாங்குவேஜ்னு ஒன்று இருக்கும். உலகத்தில் இப்பொழுது கவிதை என்ன மொழியில் எழுதப்படுகிறது, அதாவது பொய்ட்ரிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கவனம் இருக்கணும் ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு. அது வந்து ரீடிங் வழியாக வந்து சேர்றது. அப்புறம் நீங்கள் யாரை மொழிபெயர்க்கிறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் அவரோட கவிதைகளை கொண்டு போகிறது முக்கியம் இல்லை, அந்த கவிஞரை கொண்டு போகணும். இப்போ யவனிகாவை நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னும் பொழுது யவனிகாவை முழுமையாக நீங்கள் அறிஞ்சிருக்கணும். யவனிகாவோட அந்த பொய்ட்டிக் வேர்ல்டில் கம்ப்ளீட்டாக ட்ராவல் பண்ணி யவனிகாவோட அந்த எசன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். யவனிகா வந்து உங்கள் உருவத்தில் உட்காந்து ஆங்கிலத்தில் எழுதுனா தன்னுடைய கவிதைகள் எப்படி எழுதுவாரோ அந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறது. இவங்க அமுதமொழி வந்து ஓரளவுக்கு நிறைவாகவே பண்ணியிருக்காங்க. இன்னுமே அது கொஞ்சம் இன்னொரு பதிப்பு வரும்பொழுது இன்னும் சில விஷயங்களை அவங்க சேர்த்து பண்ணலாம். அப்படி பண்ணும்பொழுது அது ஒரு தமிழ் அறியாத, தமிழே சுத்தமாக தெரியாத இன்னொரு வாசகர் யவனிகாவை புரிந்து கொள்ள அவருடைய கவிதை ரொம்ப முழுமையாக புரிந்து கொள்ள உதவும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வாசித்த வரைக்கும் இந்த கவிதைகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு பொயிட்ரின்ற தொடங்கி முடிகிற வரைக்கும் அது ஒரு பிரதி, அதுக்குள்ளே ஒரு அமைதி இருக்கணும். இந்த பிரதிக்குள்ளே இருக்கிற அமைதியை பெரும்பாலும் எல்லா கவிதைகளுமே அமுதமொழி கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல்ல இந்த பீஸ் மேக்கிங் அப்படிங்கிற ஒரு கவிதையிலேருந்து யவனிகாவோட ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கவிதை இருக்குது. இந்த வருடம் மழை குறைவு, அந்த கவிதையுமே பண்ணிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. இந்த வருடம் மழை குறைவு வந்து ரொம்ப கொண்டாடப்பட்ட ஒரு கவிதை, அதையுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. சிம்பனி ஆஃப் ஃப்ராக்ஸ்னு ஒரு கவிதையோட தலைப்பு. அதில் சட்டுன்னு நீங்கள் இந்த வரியை படிக்கும் பொழுது நீங்கள் தமிழில் யவனிகா படிக்கிற அந்த ஃபீலிங்க்கு ரொம்ப நெருக்கமாக வந்திருக்கு. No wonder the net that filters and empties the whole ocean has too many stitches அப்படிங்கிற ஒரு நல்ல வரி. அது எனக்கு தமிழ்லேருந்து அப்படியே வந்திருக்கு, நல்ல மொழிபெயர்ப்பு.
ஆனால் வந்து திடீர்னு ஒரு தெளிந்த ஓடை மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு இதில் வந்து சொத்துன்று ஒரு என்ன பண்ணோம், ஒரு கல், ஒரு கரடுமுரடான கல் விழுற மாதிரி டிரான்ஸ்லேஷனில் எல்லாமே நிகழ்கிறது தான். எல்லா விதமான டிரான்ஸ்லேஷன்ஸ்லையும் உங்களுக்கு நீங்கள் ஆங்கிலத்துலேருந்து தமிழுக்கோ, தமிழ்லேருந்து ஆங்கிலத்துக்கோ, இல்லை வேறு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கோ பண்ணும்பொழுது நடக்கிற விஷயந்தான். அந்த மாதிரி சில வார்த்தைகள் வந்துடும். அதையெல்லாம் ஒரு மாதிரி நம்ம சரி பண்ணி சரியான வார்த்தைகளுக்காக காத்திருந்து நம்ம மொழிபெயர்க்கணும். அதே போல் இந்த ஹயாட் அ ஃப்ரெண்ட் இன் இட்டலின்னு தொடங்குற வரியில் ஒரு கவிதை இருக்குது, அதுவுமே நல்லா வந்திருக்கு. ஆர்ஃபன்ஸ் வின்டர் அதுவுமே நல்லது. யவனிகாவோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஸ்தட்டிக்கலி ஜக்ஸ்டபொசிஷனிங் திங்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஒரு அழகியலான பார்வையில் தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்களை அடுக்கிறது, அந்த மாதிரியான ஒரு ராப்சோடிக் நரேட்டிவ். ஆனால் அதில் வந்து ரொம்ப உணர்ச்சிகளை கீழே வச்சிருப்பார், ரொம்ப வெளிப்படையாக தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே இயங்குற அரசியல் இருக்குது, அது ரொம்ப நுட்பமானது. ஒரு அது அதை பற்றி பேசுகிறவங்க பேசுவாங்க. இது போல் ஒரு நல்ல கவிதைகள் இருக்குது. இந்த பிளஸ்ஸிங் அப்படின்ற ஒரு கவிதையும் இருக்குது, ஆறுமுக காஃபி ஒர்க்ஸ்ன்ற கவிதைகள் ரெண்டுலுமே வந்து ரெஃபரன்ஸ் இருக்குது காந்திக்கு, ஒரு ஓல்டு மேன் வித் ஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பிளஸ்ஸிங்கில் வர்ற அந்த காந்தி வேற, ஆறுமுக காஃபி ஒர்க்ஸில் வர்ற காந்தி இன்னொருத்தராக இருக்கார். அது ரொம்ப நல்லா அவங்க பண்ணியிருக்காங்க மொழிபெயர்ப்பில். இந்த living in parts of Asia அந்த கவிதையில் அது யவனிகாவை வந்து ஒரு வரிக்குள்ளே சொல்லணும், இல்லை யவனிகாவை சொல்லக்கூடிய வரிகளில் ஒன்று அப்படின்னு சொன்னால் இந்த வரிகளை சொல்லணும். அது சரியாகவே அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த கவிதை எப்படி முடியுது? In short, living in parts of Asia is removing the teeth from the jaws to fit the hat properly on head அப்படிங்கிறது. இது சரியாக வந்து யவனிகாவை அடையாளம் காட்டுகிற வரிகளில் ஒன்று. அது ஆங்கிலத்திலேயே அவங்க சரியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு ஒரு சில இடங்களில் ஒரு சின்ன சின்ன இது இருக்குது. வாட்டர் ஃபில்டு டேம்ஸ் ஓவர் ஃப்ளோயிங்னு இருக்குது இல்லையா, நீர் நிறைந்த அணைகள் நிரம்பி வழி. இங்கே வந்து டேம்ஸ் ஓவர் ஃப்ளோயிங் is enough, அது போதும். வாட்டர் ஃபில்டு அப்படிங்கிறது தேவையில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன நுவான்சஸை நீங்கள் வைக்கும் பொழுது இதை நம்ம உலக வாசகருக்கான ஒரு பிரதியாக மாற்ற முடியும். அதை தொடர்ச்சியாக நம்ம கவிதைகளில் செய்யணும். எனக்கு என்னென்னா தமிழில் வந்து என்னை தேதியில் ஒரு 25 கவிஞர்களாவது உலக அளவில் வாசிக்கப்பட வேண்டிய கவிஞர்கள், வாசிக்க தகுதியுடைய கவிஞர்கள். உலக கவிஞர்களுக்கு
ஒரு எடிட்டர் பார்த்துட்டு தான் இருக்கணும் இல்லையா இந்த மாதிரி?
நிச்சயமா ஒரு எடிட்டர் வேணும்.
எடிட்டர்.
எடிட்டிங். ஆனால் இந்த போயட்ரியில் எடிட்டர்ஸ் இருந்திருக்கிறாங்க, 2 பேர் இருந்திருக்கிறாங்க, அவங்களோட வேலையும் இருக்காங்க.
எடிட்டர்ஸ் இருக்காங்க, ரெண்டு எடிட்டர்ஸ் இருக்காங்க. பட்
நிச்சயமாக எடிட்டர்ஸ் வேணும். சங்கர் சொன்ன மாதிரி லிட்ரேச்சரை முழுமையாக கற்றுக்கிட்டு, இல்லை literature பற்றி சென்சிபிலிட்டிஸோட மொழிபெயர்க்க டிரான்ஸ்லேட்டர் ப்ளஸ் அன் எடிட்டர். ஏன்னா டிரான்ஸ்லேஷனை கொஞ்சம் விலகி பார்க்குற ஒரு தன்மை வந்து எடிட்டர்ஸ்க்கு தான். அப்போ தான் அது அந்த பிரதி முழுமையிடும். அதுபோல் நம்ம தொடர்ந்து செய்யலாம். யவனிகாவுக்கு உண்மையிலே இது வந்து உங்கள் கனியமுது அமுதமொழி வந்து ஒரு ரீடர்ஸ் ட்ரிபியூட் தான். ஒரு டிரான்ஸ்லேட்டருக்கான ஒரு வேலையுமே அவங்க அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாரும் வாங்கி வாசிக்கணும். இது தமிழ் மொழியை தாண்டியும் வெளியே செல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இதை தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.